திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை சாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில். ஆறு படை வீட்டுக்கு நிகரான மும்மூர்த்தி அவதாரத்தை பிரதிபலிக்கும் விதத்தில் மூலவர் கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். மாசி மாதம் பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருத்தேர் திருவிழா, பரிவேட்டை உள்ளிட்ட நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது. இதில் இறுதி உற்சவமான முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் இன்று காலை நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பக்தி பரவசமுடன் வழிபட்டனர். திருக்கல்யாணத்தை ஒட்டி பல வகையான பழங்கள் பூமாலையுடன் சீர்வரிசை வைத்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகள் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.